Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோட சாதம் ஒரு பேபி பொட்டேட்டோ இது செய்ய பார்க்குறோம். பேபி பொட்டேட்டோவை நல்லா ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். ஸ்டோவ்க்கால ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். தோலை உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம் வெங்காயத்தோட ஒரே பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கணும். மஞ்சத்தூள், பூண்டு ஒரு அஞ்சு பல் தட்டி வச்சுட்டேன். தட்டின பூண்டு, தோலை உரிச்சிட்டு ஸ்போர்க்கால ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். ஹோல் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபோர்க் வச்சு இப்படி குத்தி வச்சுருக்கேன். பொட்டேட்டோ வாரி போடணும். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டணும். ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாடை போகிற அளவுக்கு கிண்டணும். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சு பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி வேண்டியது. நல்லா சூப்பரான குழந்தைகள் முதல் பெரியவங்க முதல் விரும்பி சாப்பிட்ற baby potato fry உருளைக்கிழங்கு ஃப்ரையோடு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள்.